அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள சின்ன குளிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர்தான் செல்லம்மாள், வயது அறுபத்தைந்து. இவரது மகள்தான் பவித்ரா, வயது இருபத்தெட்டு. இவருக்கும் பிரபாகரன் என்பவருக்கும் கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது ஏழு மற்றும் ஐந்து வயதில் இரண்டு பெண் குழந்தைகளும் உள்ளனர். பிரபாகரன் அந்த பகுதியில் என்டர்பிரைசர் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் பவித்ராவுக்கும் அதே பகுதியை சேர்ந்த பைனான்சியர் ஒருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. கணவர் வீட்டில் இல்லாத நேரத்தில் பைனான்சியருடன் பவித்ரா உல்லாசமாக இருந்ததாக தெரிகிறது. இந்த விவரம் வீட்டில் இருப்பவர்களுக்கு தெரியவர பவித்ராவை கண்டித்துள்ளனர். இதனால் இரண்டு குழந்தைகள் இருப்பதை மறந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவர் வீட்டை விட்டே பைனான்சியருடன் சென்று விட்டார். அதன் பிறகு அவருடன் சில நாட்கள் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். அதன் பிறகு உறவினர்கள் அனைவருமே சேர்த்து அவருக்கு அறிவுரை கூறி அழைத்தும் வந்தனர். இந்த நிலையில்தான் மோகப்பசியால் தவித்து வந்த பவித்ரா உல்லாசத்திற்கு ஆசைப்பட்டு கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியை சேர்ந்த கொத்தனாருடன் பழக்கம் ஏற்பட்டது. இது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட வீட்டு வேலைக்கு வந்த கொத்தனாருடன் பவித்ரா இனிக்க இனிக்க பேசி கள்ளக்காதலை வளர்த்து வந்துள்ளார். வீட்டில் ஆளில்லாத நேரத்தில் கொத்தனாருடனும் பவித்ரா உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். மேலும் அவர் வீட்டுக்கு பெயிண்டடிக்க வந்த பெயிண்டரையும் தன்னுடைய வலையில் வீழ்த்தி அவருடனும் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார். இந்த விவரமானது கணவர் மற்றும் குடும்பத்தினருக்கு தெரிய வரவே அவர்கள் பவித்ராவை கடுமையாக கண்டித்தும் உள்ளனர். இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் இது போன்ற விஷயம் ஊருக்கு தெரிய வந்தால் தமக்கும் குடும்பத்திற்கும் அவமானம் என அறிவுரையும் கூறியுள்ளனர். ஆனால் அதனையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் இருந்து வந்த பவித்ரா கொத்தனாருடன் இரவில் காதல் ரசம் சொட்ட சொட்ட இரட்டை அர்த்தத்தில் செல்போனில் பேசி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று திடீரென பவித்ராவும் மாயமானார். அவரது செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. பவித்ரா கொத்தனாருடன் ஓட்டம் பிடித்த விவகாரம் அக்கம் பக்கத்தினருக்கும் தெரிய வந்ததால் வீட்டில் வந்து விசாரிக்க தொடங்கினர். இதனால் மிகுந்த மனவேதனையடைந்த பவித்ராவின் குடும்பம் விபரீதமான முடிவை எடுத்துள்ளது. மன உளைச்சலில் இருந்த பவித்ராவின் தாயான செல்லம்மாள் தனது பேத்திகள் இருவருடனும் சேர்ந்து தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்தார். இந்த விவரத்தை தனது தாயான காளீஸ்வரியிடம் கூறவே, நானும் உங்களுடன் சேர்ந்து தற்கொலை செய்து கொள்கிறேன் என அவரும் கூறியிருக்கிறார். நேற்றிரவு தூங்கச் சென்ற போது காளீஸ்வரி மற்றும் செல்லம்மாள் ஆகியோர் தங்கள் மனதை கல்லாக்கி கொண்டு தூங்கிக் கொண்டிருந்த பேத்திகள் இரண்டு பேரையுமே தூக்கில் தொங்கவிட்டனர். அதன் பிறகு அவர்களுமே தூக்கு போட்டு தற்கொலையும் செய்து கொண்டனர். இரவில் எழுந்து பார்த்த பிரபாகரன் தனது குழந்தைகள் மற்றும் மாமியாரை தேடியுள்ளார். அப்போது அவர்கள் நான்கு பேருமே ஒரே அறையில் தூக்கில் பிணமாக தொங்கியதை பார்த்து கதறி அழுதார். பின்னர் இது குறித்து இடையக்கோட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நான்கு பேரின் உடல்களையும் மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பெண்ணுடைய செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.